Vijay அவர்கள் வெளில வரவே இல்லை, வீட்லயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காருன்னு கமெண்ட் சொன்னதுக்கு இப்ப அவர் வெளில வந்திருக்காரு.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு.
அவர் எத்தனை நாள் வெயிட் பண்ணி அவரே சொல்லியிருக்காரு, என்னோட மக்களை நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஏன் தடை விதிக்கிறீங்கன்னு அவர் கேட்கிறாரே சார். அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க?
ஏம்மா திருப்பி நான் சொன்னதே அப்போ ஆக ஒன்று. அதுக்கு தான் நான் தயவு செய்து நான் சொல்கிறத தயவு செய்து கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பதில் சொல். கூட்டம் நடக்கலையான்னு கேட்டேன், இதுக்கு பதில் சொல்லு. கூட்டம் நடந்ததா இல்லையாங்கிறது கேள்வி.
கிடையாது காந்தராஜ் சார். காந்தராஜ் சார், இந்த கேள்விக்கு இந்த பதிலோட நடந்ததா நடந்ததுன்னு அது பதில் கிடையாது.
பின்ன வேற என்ன?
ஓகேவா? அந்த நடக்கிறதுக்கு
ஆட் பண்ணுங்க, உங்க கதையை ஆட் பண்ணுங்க. இப்போ விஜய்க்கு சொல்லுவாங்க, விஜயை நான் காப்பாற்ற முயற்சிப்பதால் இதுக்கு தடை விதித்தார்கள், இவர்களை வரவிடாமல் நிறுத்தினார்கள், இங்கத்தான் இதன்னு உத்தரவு போட்டார்கள்.
எனக்கு வந்து அதுக்கு ரைட்ஸ் கொடுங்க, நான் போய் அங்க கல ஆய்வு பண்றேன்னு சொல்லும் போது ஏன் கொடுக்கல? அப்ப dmk கவர்மெண்ட் வந்து விஜயை பார்த்து பயப்படுதான்றது இப்ப மக்களோட கேள்வி.
பயந்துட்டாங்க, பயந்தாச்சு, பயந்தாச்சு. நான் தான் சொல்றேன், ஸ்டாலின் ஓடி போயிட்டாருங்க, உதயநிதி நாட்டை விட்டு போயிட்டார் தெரியுமில்ல. அங்க ட்ரம்ப் நேற்று என்ன பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? விஜய் வந்து அந்த மீட்டிங் முடிச்சாரா இல்லையான்னு கேட்டார். அப்புறம் வந்து முடிச்சுட்டாரு. அப்படின்னா நான் பதவி ஏற்றுக்கிறேன்.
பயந்துதான்ன்றதுதான் கேள்வியே தவிர நான் வந்து டிக்ளேர் பண்ணல.
நீங்க தயவு செய்து என்ன பேச அனுமதிச்சீங்கன்னா பேசுறேன். விமானத்தை ஓட்டுவதும் விமானத்தை இயக்குவதும் விமான நிலையங்களை அமைப்பதும் விமானத்துக்கான அமைச்சரவை இருப்பதும் எங்க? இந்த கேள்விக்கு நேரடியான பதில் சொல்லுங்க.
மத்திய அரசு,
அப்ப இதை யாருக்கிட்ட கேட்கணும் தெரியாது.
மத்திய அரசா? இல்ல எனக்கு தெரியல.
விஜய் சார்கிட்ட கேட்டு சொல்லுங்க, அவருக்கு தான் எல்லாமே தெரியும்.
இல்ல காந்தராஜ் சார், உங்களுக்கு
அவரை ஆதரித்து பேசுறது உங்களுக்கு தானே தெரியும். நான் ஒரு அறிவு கேட்டவன், எனக்கு ஒன்றும் தெரியாது.
அரசாங்கம் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது மக்கள் ஏன் போராடணும்?
கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியாது, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
ஏன்னா பதில் இல்ல.
ஏன் அதான் முடிவு எடுத்துட்டீங்க, எனக்கு பதில் இல்லைன்னு.
ஏன்னா அரசு வந்து
நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலைன்னு அர்த்தம்.
இல்லையே, அரசு வந்து காந்தராஜ் சார், அரசு வந்து மக்கள் கிட்ட போய் பயப்படாதீங்க, இந்த இடத்துல வந்து விமானம் வராது, விமான நிலையம் வராது, நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம் அப்படின்னு அரசு போய் ஒரு மக்கள் கிட்ட போய் அந்த நம்பிக்கை தெரிவிச்சதுக்கு அப்புறமும் அரசு மேல நம்பிக்கை இல்லாம அப்ப மக்கள் போராடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
பதில் இருக்குமா, உங்களுக்கு நான் சொல்ல விரும்பலை, அவ்வளோதான் அர்த்தம். ஏன் இருக்கக்கூடாது?
அப்ப அரசு மேல நம்பிக்கை இல்ல மக்களுக்கு.
ஆமாம், போதுமா? விஜய் மேல நம்பிக்கை வந்துருச்சு. விஜய் வந்து இதை நிறுத்திடுவார், மக்களுக்கு தான் செய்தி. விஜய் வந்து நிறுத்தி விடுவார் என்ற உத்தரவாதத்தை மக்களுக்கு, Paranthur மக்களுக்கு பிபிடி மூலமாக விஜய் சொல்லுகிறார். ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கார், முந்தின நாளே சொல்லிட்டார், நிலம் கையகப்படுத்துவதில் பிரச்சனை ஏதுமில்லை, அது போய்கிட்டு இருக்குது, அது எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வர்றாரு தலைவர், லேட்டாக வர்றாரு. இப்போ பிறந்த நாளுக்கு போகணும், கல்யாணத்துக்கு போகணும், இதெல்லாம் முடிச்சுட்டு தானே வர முடியுது.
ஒவ்வொருத்தரோட
பேசி முடிக்கிறவர் பேசாம
இந்த புரிதல், இந்த வாக்குவாதம் என்னன்றதை மக்கள் கிட்டே விட்டுடலாம்,
விஜய் வந்து உங்களை கவனிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இதை விட
அவசியம் இல்ல.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். இப்போ நீங்க என்ன கேக்குறீங்க? விஜய் அவர்கள் வெளில வரவே இல்லை, வீட்லயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காருன்னு கமெண்ட் சொன்னதுக்கு இப்ப அவர் வெளில வந்திருக்காரு.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு.
அவர் எத்தனை நாள் வெயிட் பண்ணி அவரே சொல்லியிருக்காரு, என்னோட மக்களை நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஏன் தடை விதிக்கிறீங்கன்னு அவர் கேக்குறாரே சார். அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க?
ஏம்மா திருப்பி நான் சொன்னதே அப்போ ஆக ஒன்று அதுக்கு தான்மா நான் தயவு செய்து நான் சொல்கிறத தயவு செய்து கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பதிலை சொல்லுங்க. கூட்டம் நடக்கலையான்னு கேட்டேன், இதுக்கு பதில் சொல்லுங்க.
நடந்தது, ஆனா எப்படி நடந்தது
அவ்வளோதான். நிறுத்துங்க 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 அதை நிறுத்துங்க.
சார்? இது பதில் கிடையாது காந்தராஜ் சார்.
கூட்டம் நடந்ததா இல்லையாங்கிறது கேள்வி.
காந்தராஜ் சார், இந்த கேள்விக்கு இந்த பதிலோட நடந்ததா நடந்ததுன்னு அது பதில் கிடையாது.
பின்ன வேற என்ன?
ஓகேவா? அந்த நடக்கிறதுக்கு
ஆட் பண்ணுங்க, உங்க கதையை ஆட் பண்ணுங்க. இப்போ விஜய்க்கு சொல்லுவாங்க, விஜயை நான் காப்பாற்ற முயற்சிப்பதால் இதுக்கு தடை விதித்தார்கள், இவர்களை வரவிடாமல் நிறுத்தினார்கள், இங்கத்தான் இதுன்னு உத்தரவு போட்டார்கள்,
அப்ப நீங்க இதெல்லாம் அக்செப்ட் பண்ணலையா?
போட்டாங்க. மீட்டிங் நடந்ததா இல்லையா?
ஏன் தடை விதிக்கணும்? இதே நீங்க நான் உங்க முன்னாடி கேட்டும் போது ஏமா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காருமா அவர் Paranthurலன்னு சொன்னவர் தான் நீங்க.
இவ்வளவுக்கு பிறகுதான் நீங்க
இப்ப Paranthurல அவர் வந்து எனக்கு கொடுங்க, எனக்கு வந்து அதுக்கு ரைட்ஸ் கொடுங்க, நான் போய் அங்க கல ஆய்வு பண்றேன்னு சொல்லும் போது ஏன் கொடுக்கல? அப்ப dmk கவர்மெண்ட் வந்து விஜயை பார்த்து பயப்படுதான்றது இப்ப மக்களோட கேள்வி.
பயந்துட்டாங்க. பயந்தாச்சு பயந்தாச்சு. நான் தான் சொல்றேன், ஸ்டாலின் ஓடி போயிட்டாருங்க, உதயநிதி நாட்டை விட்டு போயிட்டார் தெரியுமில்ல. அங்கே ட்ரம்ப் நேற்று என்ன பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? விஜய் வந்து அந்த மீட்டிங் முடிச்சாரா இல்லையான்னு கேட்டார். அப்புறம் வந்து முடிச்சிட்டாரு. அப்படின்னா நான் பதவி ஏற்றுக்கிறேன்னாரு. தெரியும், அந்த அளவுக்கு போயிருக்குதுங்க.
காந்தராஜ் சார், இது கலாய்க்கிற விஷயமே இல்லை. நீங்க வந்து
இல்லைம்மா, எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் சொன்னதுக்கு திமுக பயந்து நடுங்கிச்சுன்னு நீங்கள் சொல்லும்போது இதை நான் சொல்லக்கூடாதா?
பயந்துதான்ன்றதுதான் கேள்வியே தவிர நான் வந்து டிக்ளேர் பண்ணல.
அதாவது நீங்கள் இந்த கேள்விக்கு என்ன அர்த்தம்?
It's a question mark. நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி.
இதை ஒன்றிய அரசு நான் ஒரு பேசிக்காகவே நான் சிலதெல்லாம் சொல்லிடுறேன், தயவு செய்து என்னை பேச அனுமதிங்க. உங்கள் ஆர்வத்திலையும் இதுலேயும் வந்து உடனே என் கழுத்தை பிடிச்சி நிறுத்தி நீ பேசாதேன்னா சொல்லாதீங்க. தயவுசெய்து என்னை பேச அனுமதிச்சிங்கன்னா பேசுகிறேன். நேற்று ஒருத்தர் வந்து அப்படி தான் என்னை பேச விடாமல் அடிச்சுக்கிட்டே இருந்தார். கத்திவிட்டேன் நான். யோ ஒன்று நீ பேசு, இல்லாட்டி என்னை முற்று நீ பாட்டி தனியாக பேசிக்கிட்டு என்னை கூப்பிடாதே அப்படின்ட்டு பேஜார் பண்ணார். கத்தின பிறகு தான் அடங்கினார். இப்போது பேசிக்காக ஒரு கேள்வி கேட்குறேன். விமானத்தை ஓட்டுவதும் விமானத்தை இயக்குவதும் விமான நிலையங்களை அமைப்பதும் விமானத்துக்கான அமைச்சரவை இருப்பதும் எங்கே? இந்த கேள்விக்கு நேரடியான பதில் சொல்லுங்க.
மத்திய அரசு, மத்திய அரசு.
அப்போ இதை யாருக்கிட்ட கேட்கணும்? இந்த இடத்துல இதை அமைக்கணும்னு சொன்னது யாராக இருக்க முடியும்?
மத்திய அரசா?
தெரியாது.
இல்ல எனக்கு தெரியல.
விஜய் சார்கிட்ட கேட்டு சொல்லுங்க, அவருக்கு தான் எல்லாமே தெரியும்.
இல்ல காந்தராஜ் சார், உங்களுக்கு
அவரை ஆதரித்து பேசுறது உங்களுக்கு தானே தெரியும். நான் ஒரு அறிவு கெட்டவன், எனக்கு ஒன்றும் தெரியாதுமா. நான் பிளேன் என்ன மிஞ்சி போனால் ஒரு 5-6 நாட்டுக்கு போயிருக்கேன்.
ஓ ஐயோ,
பிளேனில் ஒரு 20 50 60 தடவை போயிருக்கேன். அதை தவிர எனக்கு என்ன பிளேனை பற்றி எனக்கு என்ன தெரியும்? வேறு ஒன்றும் இல்லை. ஆஸ்திரேலியா தவிர உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கேன். அதை தவிர எனக்கு என்ன பிளேனை பற்றி என்ன தெரியும்? ஒன்றும் எனக்கு தெரியாது. அதனால் ஒன்றும் தெரியாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களே, இல்லை நீங்கள் சொல்கிறீங்களே, விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கு அமைக்க வேண்டியது, விமானங்களை இயக்குவது, அந்த விமானத்துறையை இது பண்ணுறது யார்?
இல்ல இது you don't want to be so sarcastic.
எந்த அமைச்சர்? யார்? மாநில அரசா, மத்திய அரசா, ஒன்றிய அரசா? யார்?
பதில் சொல்லலாமா?
தெரியாது. சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்க.
இல்ல நான் பதில் சொல்லல.
எனக்கு தெரியல. எனக்கு நான் ஒரு மூளைகட்ட முண்டம், நானே ஒத்துக்கிறேன்.
இப்போ மத்திய அரசு வந்து சார், மத்திய அரசு வந்து ஓகே, மத்திய அரசு இது மூவ் பண்ணதுன்னே வச்சுக்கோங்க, இந்த ஃபைல்ஸை மூவ் பண்ணதுன்னே வச்சுக்கோங்களேன். இடம் ஃபிக்ஸ் பண்றது மத்திய அரசா? இல்ல எனக்கு தெரியல. எனக்கு அந்த நீங்க போயிருக்கீங்க ஒரு 5-6 கண்ட்ரி கூட, ஓகேவா? நான் அந்த அளவுக்கு எல்லாம் வந்து 50-60 இதெல்லாம் எந்த இதுவும் டிராவல் பண்ணதில்லை, எனக்கு அறிவே இல்லைன்னே வச்சுக்கோங்களேன்.
இல்லை ஜி, நான் இவ்வளோ போய் எனக்கு ஒன்றும் தெரியல. போகாத உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரிஞ்சிருக்குது. அதைத்தான் சொல்ல வந்தேன். இவ்வளோ ஊர்களுக்கு போனால் எனக்கு ஓரளவும் தெரியல. ஊருக்கே போகாத உங்களுக்கு நிறையா தெரிஞ்சுக்கிறது ஆச்சரியத்தோடு நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. நான் சொன்னது அதுக்கு தான், அதான் அர்த்தம்.
ஃப்ளைட்டு பத்தி தெரியணுமா இல்ல வந்து பேசிக் பாலிடிக்ஸ் பத்தி தெரிஞ்சா போதுமா?
அது ஃப்ளைட்டை பற்றி மாத்திரம், ஃப்ளைட்டை பற்றி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. விமானம் உள்ளூட எப்படி இருக்குது, அந்த என்ஜின் எப்படி இயக்குறது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா நான் ஃப்ளைட் ஓட்ட போறது இல்லை, அதனால எனக்கு அது தெரியும்.
எனக்கும் தெரியாது. விமானத்தை ஓட்டுறது, இயக்கிறது, அது அந்த விமான தளங்களை அமைக்கிறது, விமான நிலையங்களை அமைக்கிறது, விமானம் எங்கே ஓடணுங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுறது யார்?
நான் மத்திய அரசு ஃபைல் மூவ் பண்ணாலுமே மாநில அரசு என்ன, ஓகே மாநில அரசு மத்திய அரசு சொல்லுமா எனக்கு இங்க Paranthurல இடம் கொடுங்கன்னு, மாநில அரசு ஓகேன்னு போட்டுருமா கையெழுத்து?
வேற யார் சொல்லுவாங்க? வேற யார் சொல்லுவாங்க?
மாநில அரசு Paranthurல வேணான்றது கூட பேசாதா? அவங்க தான் எதுவுமே பிஜேபி பண்ணாலுமே இவங்க அகைன்ஸ்டா தானே இருக்காங்க.
அவங்க சொல்லலைன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க சொல்லலைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு ஆதாரம் இருக்கா?
அப்ப 90 இப்ப 900 நாள் ஏன் போராட்டம் நடக்குது?
900 நாளாக போராடி இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. தமிழ்நாடு அரசு இன்றைக்கி ஒன்றும் பர்மிஷன் கொடுக்கல. இந்த இடத்த தான் சொல்லியிருக்காங்க. 900 நாளாக அது கொடுக்காம இருந்ததுனால தான் நம்ம 3 வருஷமாக அந்த Parandhur airport வரல.
அப்போ அரசாங்கம் இவ்வளவு
கொடுத்துருந்தா அன்னைக்கே வந்துட்டு இருக்குங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கும்போது மக்கள் ஏன் போராடணும்? அரசாங்கம் நம்ம பக்கம் இருக்கு, அதனால நம்ம போராட வேண்டாம், மக்கள் ஜாலியா ரிலாக்ஸா இருக்க வேண்டியது தானே.
அது சரி, இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியாது. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
ஏன்னா பதில் இல்ல. ஏன்னா அரசு வந்து
அதான் முடிவு எடுத்துட்டீங்க, எனக்கு பதில் இல்லைன்னு. நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலைன்னு அர்த்தம்.
இல்லையே, அரசு வந்து காந்தராஜ சார் ஒரு நிமிஷம்.
பதில் இருக்குமா, உங்களுக்கு நான் சொல்ல விரும்பலை, அவ்வளோதான் அர்த்தம்.
அரசு வந்து மக்கள் கிட்ட போய் பயப்படாதீங்க, இந்த இடத்துல வந்து விமானம் வராது, விமான நிலையம் வராது, நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம் அப்படின்னு அரசு போய் ஒரு மக்கள் கிட்ட போய் அந்த நம்பிக்கை தெரிவிச்சதுக்கு அப்புறமும் அரசு மேல நம்பிக்கை இல்லாம அப்ப மக்கள் போராடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
ஏன் இருக்கக்கூடாது?
அப்ப அரசு மேல நம்பிக்கை இல்ல மக்களுக்கு.
ஆமாம், போதுமா? விஜய் மேலே நம்பிக்கை வந்துருச்சு.
போதுமா?
விஜய் மேலே நம்பிக்கை வந்துருச்சு. விஜய் வந்து இதை நிறுத்திடுவார், அவ்வளோதான். மக்களுக்கு தான் செய்தி இது. பிபிடி சேனல் வந்து மக்களுக்கு விஜய் வந்து நிறுத்தி விடுவார் என்ற உத்தரவாதத்தை மக்களுக்கு, Paranthur மக்களுக்கு பிபிடி மூலமாக விஜய் சொல்லுகிறார். போதுமா?
This is not the answer.
ஆட்சியை வந்து விஜய் கிட்ட கொடுங்க, இது நிறுத்தப்படும். அது வந்து காத்திருக்க வேண்டியது.
சார். இதுக்கு இது பதிலே இல்லையே. நான் உங்ககிட்ட கேள்விதான் கேட்கிறேனே தவிர,
அதை கேட்டால் இது பதில் இல்லை, பதில் சொன்னாக்கா அது கேள்வி இல்லையேங்கிறீங்க. இதுதான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்போ இருந்து சொல்லி.
இல்ல நீங்க என்னையே கார்னர் பண்ணி குற்றம் சொல்லணும்னு அவசியம் இல்லையே.
ஏன் என்ன அது இதில் வந்து இது வேற எப்படி போனால் அடுத்த இந்த மாதிரி போயிடுறீங்க. என்னதான் பண்ணுறது விவாதத்தில், என்னதான் பேசுறது, எனக்கு ஒன்றும் புரியலையே. விஜயை காப்பாற்றணுங்கிற ஒரு ஒன்லைன் அஜெண்டாவில் வந்துட்டு விஜயை காப்பாற்றணுங்கிற ஒன்லைன் அஜெண்டாவில் வந்துட்டீங்க.
இது உங்களோட குற்றச்சாட்டு, அவசியமே இல்லைன்றது என்னோட பாயிண்ட்.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஏதாவது கேட்குற கேள்விக்கு வந்து ஏடா குடமாக தான் என்ன கார்னர் பண்ணுறாங்கன்றீங்க, இதுக்கு மேலே போனாக்கா அதுன்றீங்க. என்னதான் நான் என்னதான் பதில் சொல்கிறது, என்ன பதில் சொல்ல முடியும்? என்னால் சொல்லவே முடியலையே. நேற்றுலேருந்து இதே தான் அவஸ்தை. நேற்றுலேருந்து இதே அந்த இன்னொருத்தர் வந்து பேச்சே விடாமல் கத்திக்கிட்டே இருந்தார். என்ன எதுக்கே என்னை உட்கார வச்சிருக்கிறேன், நீ பாட்டு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான் கேமரா. நானும் அரை மணி நேரமாக உட்காந்துருக்கேன் பேசிக்கிட்டே இருக்கிறேன். என்ன அதே தான் இப்போ நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கார், முந்தின நாளே சொல்லிட்டார், நிலம் கையகப்படுத்துவதில் பிரச்சனை ஏதுமில்லை, அது போய்கிட்டு இருக்குது, அது எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வர்றாரு தலைவர், லேட்டாக வர்றாரு. ஏன்னா பிறந்த நாளுக்கு போகணும், கல்யாணத்துக்கு போகணும், இதெல்லாம் முடிச்சுட்டு தானே வர முடியுதுங்க.
சிம்பிளா ஒரே ஒரு கொஸ்டின் தான், அதோட நான் முடிச்சுக்கிறேன், இந்த கேள்வியை முடிச்சுக்கிறேன். இப்போ என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, 900 நாள் மக்கள் போராடுறாங்க, ஓகே. இப்போ அந்த இடத்துல அரசு வந்து ஸ்ட்ராங்கா இந்த நிலங்கள் கையகப்படுத்தப்படாது, தைரியமா இருங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருந்தா மக்கள் ஏன் போராடுறாங்க? எதுக்கு இப்போ விஜய் வரணும்? அவசியமே இல்லையே.
இப்போ டங்ஸ்டன் இது இருக்குது இல்லையா, மதுரையில் இன்னும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க, தெரியும் இல்லையா?
ம்
தயவுசெய்து அதையாவது தயவுசெய்து இது பண்ணுங்க. விஜய் வரல சார், விஜய் அதில் வந்து ஒன்று சொல்ல சார்னு சொல்லிட்டாரு. போராடிட்டு இருக்காங்க. தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. ஒன்றிய அரசு இன்னும் பதில் சொல்லலை. 3 வருஷமாக நடந்துக்கிட்டு திருப்பி திருப்பி சொல்கிறீங்க இல்லையா? 900 நாளாக நடந்துக்கிட்டு. Parandhur airport வரல இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றிய தமிழக அரசு இன்னும் வந்து சரியான அனுமதி கொடுக்காதனால தான் 3 வருஷமாக இழுபறி நடக்குது, போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயே தெரியலையா? தமிழக அரசு ஒத்துக்கல. ஒத்துக்கிட்டு இருந்தால் அன்றைக்கே வந்துட்டு இருக்குமே airport.
ஒவ்வொருத்தரோட
பேசி முடிக்கிறவர் பேசாமல் 3 வருஷமாக அந்த airport வரல இல்லை, 3 வருஷம் ஆகுமா ஒரு airport வர்றதுக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழக அரசு இன்னும் அனுமதிக்கலைன்னு அர்த்தம். இது கூட புரிஞ்சிக்காம ஒரு தேசிய தலைவர், ஒரு மகான் திடீர்னு வந்து காட்சி கொடுத்து பேசிட்டு போயிட்டார். உடனே நீங்கள்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து விஜய் வந்த பிறகு தான் ஆச்சு பேசிக்கிட்டு போங்க. சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. 3 வருஷமா நடந்ததுன்னு நீங்களே சொல்றீங்க. மத்திய ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்து, தமிழக அரசு அனுமதி கொடுத்தா அன்னைக்கே வந்துட்டு இருக்கும். இந்நேரம் யார் பிளேன் ஓடிக்கிட்டு இருக்கணும். 3 வருஷமா அவங்க airport செட் பண்ணுறதுக்கு சொல்லுங்க.
இந்த புரிதல், இந்த வாக்குவாதம் என்னன்றதை மக்கள் கிட்டே விட்டுடலாம். எனக்கு அது இது ஏன்னா இது இப்படி தொடர்ந்து பேசிட்டே இருந்தா இல்ல நிறைய வந்து திருப்பி விவாதங்கள் தான் ஜாஸ்தி வருமே தவிர.
உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன், உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன்.
vijay வந்து உங்களை கவனிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இதை விட டிஜிட்டல் மீடியா தான் இன்னைக்கு வந்து அவர் அந்த தலைவராக்க முயற்சிக்கிறீங்க.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை சார், அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. எங்களுக்கு வந்து எங்களுக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் இப்போ உங்ககிட்ட வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விவாதத்தை நான் இங்க உங்க முன்னாடி வந்து பேசிட்டு தான் இருக்கேன் காந்தராஜ் சார் தொடர்ந்து.
ஏன்னா நீங்கள் உங்கன்னும் போது நான் சொல்கிறது வந்து டிஜிட்டல் பூராவும் சொல்கிறேன், யூடியூப் பூராவும் சொல்கிறேன். நேற்றுலேருந்து 6வது இது 6 பேரும் என்னையை டார்கெட் பண்ணி வந்து கேட்குறீங்க. ஏன் என்கிட்ட வந்து கேட்குறீங்க?
ஏன்னா நீங்க மட்டும் தான் அவருக்கு வந்து எதிராக பேசணும் நீங்களே சொல்லிட்டீங்களே, அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்கறாங்க போல.
நான் ஒரே ஆள் தான் எதிர்த்து பேசுகிறேன்னா,
இல்ல நீங்க அப்போ ஓபன் பண்ணி பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
நான் ஒரே ஆள் தான் எதிர்த்து பேசுகிறேன்.
யாரெல்லாம் vijay அவர்களுக்கு அகைன்ஸ்டா பேசுறாங்களோ எல்லாரையும் தான் சார் கேட்டுட்டு இருக்காங்க.
இது எனக்கு ஒன்றும் புரியல. இந்த சினிமாக்காரனுங்க எல்லாத்துக்கும் ஏன் என்ன டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரியல. யாரோ ஒரு 5 படத்தில் ஒரு நடிச்ச ஒரு ஆள் என்னை பற்றி எதாவது பேசினாலும் சொல்லு. பொதுவாக ஒரு டாக்டர்னு அது என்னன்னு சொல்லி எல்லாம் அத்தனை பேர் கேட்டாங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. எந்த நடிகர் எது பேசினாலும் நான்றாங்க, எனக்கு அது புரியல.
ஃபைன், ஓகே, இந்த விவாதத்தை நம்ம மக்கள் கிட்டே விட்டுடலாம்.
மக்கள்கிட்ட விடுங்க.
அதான்
மக்களை என்னுடைய ஒரே பாயிண்ட், 3 வருஷமாக இந்த திட்டம் நிறைவேறாமல் நிற்கிது அப்படின்னா ஒன்று தமிழக அரசு இன்னும் அனுமதி கொடுக்கலன்னு அர்த்தம். இதுக்கு மேலே என்ன இருக்குது? ஆனால் மக்கள் போராடலைனாக்கா அது அந்த இடத்துல வந்து அந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்து வச்சாலும் வச்சிருக்கோம்.
ஃபைன் சார்,
அதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது.
ஃபைன்.
டங்ஸ்டன்லேயும் அதே தான், மக்கள் போராடி ஆகணும், நிறுத்தி ஆகணும். விளைநிலைகளில் வந்து இது பண்ண 4 வழிச்சாலையை சொன்னீங்களே, 4 வழிச்சாலை வந்து இந்த தமிழ் அந்த இதை வந்து போட்டது வந்து மாநில அரசு.
8 வழிச்சாலை
8 வழிச்சாலை சேலத்தில் இருந்து ஏற்கனவே 4
ஏடிஎம்கே அதுக்கு வந்து பேசும்போது இதே dmk கவர்மெண்ட் அதுக்கு ஆட்சேபனை தெரிவிச்சுதே.
தெரிவிச்சாங்க.
அப்புறம் என்ன நடந்தது?
ஊர் ஜனங்க எங்க என்ன அவங்க சொன்னாங்கன்னா, இதே போராட்டம் தான் அங்கே அப்பவும் நடந்தது. அப்போ நீங்கள்லாம் இல்லை. அப்போ என்னன்னா, இந்த 4 வழிச்சாலை தேவையில்லை. சேலத்திலிருந்து உங்களுக்கு நீங்கள் சேலத்தை எடுத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் இருந்து ஒரு தமிழ்நாட்டு மாவட்டங்களில் மிக அதிகமான ரயில் தொடர்பு, எல்லா தொடர்பும் இருக்கிற ஒரு பஸ்ஸு தொடர்பு இதெல்லாம் இருக்கிறதுன்னு எடுத்திங்கன்னா சேலம் தான்.
ம்
காலையிலேருந்து ராத்திரி வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து போக்குவரத்து இருந்துக்கிட்டே இருக்கும். ரயில் போயிட்டு இருக்கும், பஸ்ஸு போயிட்டு இருக்கும், இது பிளேன் போயிட்டு இருக்கும். இப்போ பிளேனும் வந்துருச்சு.
ம்
அந்த அளவுக்கு இருக்குது. எத்தனை ரூட் இருக்குதுன்னு தெரியாது. விழுப்புரம் வழியாக ஒரு ரூட் இருக்குது, அரூர் வழியாக ஒரு ரூட் இருக்குது, தருமபுரி வழியாக ஒரு ரூட் இருக்குது. ஏற்கனவே 3 ரூட் இருக்குது. மேட்டூர் வழியாக ஒரு ரூட் இருக்குது. இவ்வளோ ரூட் இருக்குது. இன்னொரு ரூட் எங்கேயா போடுறேன்னாக்க விளைநிலங்கள் வழியாக போடுறது. அவங்க என்ன கேட்டாங்க, விளைநிலம் தான் உனக்கு கிடைச்சது. இதே கேள்வி தான் அன்னைக்கு கேட்டாங்க. அதனால தான் அன்னைக்கு வந்து திமுக சொல்லுச்சு, எதிர்கட்சிங்கிற முறையில் அது வந்து அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தாங்க.
அப்புறம் இப்போ
இப்போ வந்து ஆதரவு தெரிவித்ததுனால தானே 3 வருஷமா அந்த திட்டம் நிறைவேறாமல் நிற்குது.
8 வழிச்சாலை.
அதுக்கு போதாதான் உங்களுக்கு? நீங்கள் ஆரம்பித்த அப்பவே இதுக்கு பதில் வந்துருச்சு. உங்களுக்கு vijay மேலே இருந்த மயக்கத்தில் நீங்கள் உங்களால் அதை கண்டுக்கவே முடியலை.
தப்பா பேசுறீங்க சார்,
சாரி, விஜய்ங்கிற ஒரு நடிகர்,
அது அவசியம் இல்லைன்றது தான் இப்ப என்னோட பாயிண்ட்.
அதை ஒரு நடிகருக்கு கொடுக்குற முக்கியத்துவம் நீங்கள் கொடுத்ததுனால தான் இவ்வளவு தூரத்துக்கு முதல் கேள்வியில் கேள்வியுடைய ஆரம்பத்தில் 3 வருஷமாக நடந்துக்கிட்டு போது முடிஞ்சு போச்சு. இல்லை, தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்காதனால 3 வருஷமா இழுத்துக்கிட்டு இருக்குது. அதுலேயே முடிஞ்சு போச்சு இல்லை? அதுக்கப்புறம் விவாதமே தேவை, அதுக்கப்புறம் விவாதமே தேவையில்லையே.
அதுதான் அதுக்கு நானும் உங்ககிட்ட இல்ல, அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டேன். அப்போ தமிழக அரசு அனுமதி கொடுக்கல அப்படின்னா மக்கள் ஏன் இறங்கி வீதியில போராடுறாங்கன்றது தான் என்னோட
அவங்க போராடிட்டு இருக்கிறதுனால தான் ஒன்றிய அரசு அதை வந்து கைவிடணும்னு சொல்கிறாங்க. டங்ஸ்டன் இதை வந்து இது சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. இன்னும் ஒன்றிய அரசு பதில் சொல்லலை. இதுக்கும் ஒன்றிய அரசு பதில் சொல்லலை. தமிழக அரசு மந்திரி சொல்கிறாரு, கையகப்படுத்துவது எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சரி செய்து விடுவோம் அப்படிங்கிறாங்க. ஒன்றிய அரசுலேருந்து வரணும் இல்லை, நாங்கள் இங்கே போடலன்னு சொல்லணும் இல்லை.
அதுதான் சார்.
அது சொல்லலைன்னா என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு தான் ஒரு பிரமாதமான ஒருத்தர் இருக்கார், ரவிங்கிற பேர் ஒரு ஆள், அவரை கேட்க வேண்டியதாங்க. இந்த போராட்டம் யார் மேலே நடத்தணும்? யார் மேலே நடத்தணும்? விமானத்தை கட்டுப்பாடு பூராமே ஒன்றிய அரசு. அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அதை தான் சொல்கிறேன், விஜய்க்கு கொஞ்சம் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் ரைட்டர் கொஞ்சம் கரெக்டாக எழுதி கொடுக்க சொல்லி சொல்லுங்கள். உங்கள் அவ்வளோ ஃப்ரெண்டாக பேசுகிறீங்களே, அவருடைய அட்மினுக்கு சொல்லுங்கள், யார் என்ன, யாரை வந்து இதுக்கு மந்திரி, யார் அதை வந்து செய்யணுங்கிறதெல்லாம் அவர் கொஞ்சம் சொல்லி அனுப்பிச்சு கூப்பிட்டு வந்து நல்லா.
ஃபைன் விஜய் ஃபைன் வந்து இப்போ விஜய்க்காக எல்லாரும் மீடியாங்களும் சப்போர்ட் பண்றதுன்றது தான் உங்களோட இது இல்லையா? பொறுத்திருந்து இதை வந்து
மீடியாக்கள் தூக்கி விட பார்க்குறீங்க, இப்போ முயற்சி பண்ணுங்க, தப்பு இல்லை.
ஃபைன் சார், ஃபைன் சார். இது வந்து அது
யார் யாரையோ தூக்கி விட்டீங்க, இவரையும் தூக்கி விடுங்களேன்.
ஃபைன் சார், அதுதான் இது வந்து மக்கள்கிட்டே நான் வந்து விட்டுட்டேன்ல.
பாக்யராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார், அந்த வரிசையில் இவர் வரப்போகிறார்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷம் தான் சார் இருக்கு. மக்கள் தீர்மானிச்சு என்ன மாதிரியான ஒரு முடிவெடுப்பாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார்.